பாலக்காடு மாவட்டத்தில இருக்கிற நென்மரா கிராமத்துல 1995 செப்டம்பர் 10 ல பிறந்தவங்க அப்ரணா தாஸ். அவங்க பெற்றோர் ஓமன் மஸ்கட்டில் செட்டில் ஆயிட்டாங்க. எம்பிஏ முடிச்ச அபர்ணா தாஸ் கணக்காளரா பணியா வந்துட்டாங்க. தடயம் எம்பிஏ படிக்கும் போதே மாடலிங்குக்கு ஒரு தனி அக்கறை வந்துச்சு. அதனால சில சின்ன கம்பெனிகள்ல மற்றும் மேகசின்ல மாடலாக வேலை செஞ்சிருக்காங்க. சினிமாவுல நுழைய அபர்ணா தாசுக்கு டிக்டாக் போராடத்தையே ஹெல்ப் பண்ணிருக்கு. அவங்க போட்ட வீடியோக்கள் ரசிகர்கள் கூட ஹிட் ஆயிடுச்சு. அது இயக்குனர் அகில் சாட்யன் கவனத்துக்கும் வந்திருக்கு. 2018 இல் ஞான் prakashan படத்துல நடிக்க அப்ரணாவுக்கு சான்ஸ் கிடைச்சு. அவரோட நடிப்புக்கு நிறைய பாராட்டுகள் வாங்கி 2019 இல் மனோகரம் படத்துல ஹீரோயின் ரோலில் கலக்கினாங்க. விஜயின் பீஸ்ட் படத்துல சின்ன பாத்திரம் பண்ணிய அபர்ணா, கவினின் டாடா படம் மூலம் தமிழ் பசங்களோட மனசுல நல்லா இடம் பிடிச்சாங்க. தமிழ், மலையாளம் அப்புறம் தெலுங்குலையும் aadikeshava படத்துல நடிச்சிருக்காங்க. அபர்ணா தாஸ் நடிகை urvashi க்கு பெரிய ரசிகை. urvashi யின் நடிப்பு ஸ்டைலை அவங்க நிறைய பிடிக்கும். அபர்ணா சொன்னாங்க, அவங்களும் அப்படி சில வித்தியாசமான சரியான ரோல்கள் செய்ய ஆசைப்படுறாங்களாம். குதிரை ஓட்டுதல் அபர்ணாவின் பெரிய பிடிப்பா இருக்கு. லாக்டவுன் நேரத்துல குதிரை ஓட்ட கத்துக்கிட்டாங்க. மேலும் அவங்களுக்கு சமைக்கிறதும் ரொம்ப பிடிக்கும். 2019 ல வந்த மனோகரம் படத்துல தீபக் பரம்போலை காதலிச்சுட்டு வந்த அபர்ணா, 2024 ஏப்ரல் மாசம் கேரளால எளிமையா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. தீபக் பரம்போல் மஞ்சுமால் பாய்ஸ் படத்துல முக்கிய ரோலும் பண்ணியிருக்கார்.